உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர பணியில இருக்கும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்றைக்கி பனிரண்டு ராசிகளுக்கும் குரு பயிற்சி பலன்களை பற்றி விலாவாரியான பலன்களை பார்க்க போகிறோம் இந்த குரு பயிற்சினால் என்ன குரு பயிற்சி ஒரு வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்ப்போம் குரு அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை சுபகிரகம் அவர் காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதாவது ஒவ்வொரு வருடங்களுக்கு ஒரு முறை பார்த்திங்கன்னா அந்த குரு பகவான் ஒரு ராசிலேருந்து வேற ஒரு ராசிக்கு பயணம் செய்வார் அந்த குரு அப்படின்னு கூடியது பரிபூர்ண சுப கிரகம் அந்த பரிபூர்ண சுபகிரகமாக இருப்பதால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த குரு பகவான் கொடுக்குறாரு அது மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கு பாக்யாதிபதினு சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் எந்த பாக்கியங்கள் கிடைக்கலையோ அந்த பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இந்த குரு பகவான் இருந்து ஒவ்வொரு ராசிக்கும் தன்னுடைய பலனை வாரி வழங்க வல்லமை கொண்டவர் அதே போல் ஜோதிட சாஸ்திரத்தில் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனக்காரகன் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான காரகர் குரு பகவான் அதனால் ஒவ்வொரு ராசியிலும் அவர் பயிற்சி ஆகும்போது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கு விதவிதமான வகையில் பணத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த குரு பவன் கொடுக்குறாரு அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த குரு பயிற்சி பலன்கள் ரொம்ப விமரிசையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அதனால தான் பார்த்திங்கன்னா நிறைய ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு பொருளாதார ரீதியோ ஒரு குழந்தையோ ஒரு திருமணமோ ஏதோ ஒரு வகையில் ஒரு மாற்றங்கள் நடைபெறுவதற்கு சுபமான விஷயங்கள் நடைபெறுவதற்கு முக்கிய காரணியாக இந்த குரு பகவான் இருக்கிறார் மீனராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் மீனராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இந்த மீனராசிக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கம் படி பயிற்சியாகிறார் சார் மீனராசிக்கு ஏழுறன்னு சொல்கிறாங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் குரு பயிற்சி நல்லது பண்ணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லது பண்ணும் காரணம் என்ன கேட்டிங்கன்னா சுகஸ்தானத்தில் குரு பகவான் அந்த சுகஸ்தானத்தில் குரு பகவான் போகும்போதே என்ன ஒரு கம்ஃபர்டபுளான லைஃப் கண்டிப்பாக இருக்கும் சார் ஏழரை சனி ஏழரை சனி பாதிக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக பாதிக்கும் அதில் டவுட்டே வேண்டாம் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாமல் இருந்தீங்கன்னா சேஃபாக இருப்பீங்க நம்ம ஒவ்வொரு வீடியோ சொல்கிறது தான் ஏழரை சனி பாதிக்குமானால் பாதிக்க தான் செய்யும் அப்போ தான் ஆயிரம் ஆசை வரும் ஆயிரம் விஷயம் செய்யலாம்லாம் தோணும் அங்கே தான் மாற்றுறாங்க ஆனால் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது பயப்பட வேண்டாம் அந்த குரு நாலாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு இந்த எட்டாம் இடம் சொல்லக்கூடிய திடீர் அதிர்ஷ்டத்தை யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் சார் எனக்கெல்லாம் அதிர்ஷ்டமே கிடையாது சார் அப்படின்னு நினைப்பீங்க நிறைய பேர் எனக்கு லாட்டிலாம் உள்ளாது சார் எனக்கு புதையெல்லாம் கிடைக்காது சார் அதெல்லாம் அதிர்ஷ்டமே கிடையாது உழைப்புக்கு மேலே ஊதியம் வருதா உழைச்ச சம்பளம் வந்துருதா யார்கிட்ட ஏமாறாமல் இருக்கீங்களா தேவையில்லாத விஷயங்கள் பண்ணி செலவு பண்ணாமல் இருக்கீங்களா தேவையில்லாமல் பண நஷ்டம் அடையாமல் இருக்கீங்களா பிரியாமல் கணவன் மனைவிக்குள்ளே பிரியாமல் இருக்கீங்களா அம்மா அப்பா கூட சண்டை போடாமல் இருக்கீங்களா அதுதான் திடீர் அதிர்ஷ்டம் என்ன பொறுத்த வரைக்கும் அப்போ இந்த மீனராசி அன்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் வருமான அதிர்ஷ்டம் வரும் உங்களை உழைப்பு நீங்கள் செய்த தெய்வ வழிபாடு நீங்கள் செய்த புண்ணியங்கள்னால ஒரு அதிர்ஷ்டம் வரும் அந்த அதிர்ஷ்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா வேலையில் நல்ல ஒரு பதவி கிடைக்கும் நல்ல ஒரு சம்பளம் வரும் அதை நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணும் நீங்கள் இல்லை இல்லை எனக்கு அந்த கம்பெனியில் எனக்கு இந்த பொசிஷன் பத்தாது அப்படின்னா பிரச்சனைகள் வரும் இல்லை எனக்கு சம்பளம் வந்து தேர்ட்டி பர்சன்ட் ஹைக்க இருக்கணும் அது பிரச்சனையை கொடுக்கும் நீங்கள் கொஞ்சம் நியாயமாக கரெக்டாக ஒரு தேவையான அளவுக்கு வேலை மாற்றம் பண்ணும்போது ஒரு சம்பளம் எதிர்பார்த்திங்கன்னா பிரச்சனை வராது எல்லாருக்குமே தேவைகள் இருக்குது ஆசைகள் இருக்குது உங்களுக்கு கடமைகள் இருக்குது பொறுப்புகள் இருக்குது கடன் கட்டவன் இருக்குது எல்லாம் தான் இருக்குது அதுக்காக நீங்கள் அதிக ஆசைப்பட்டீங்கன்னா பிரச்சனையாக கொடுக்கும் அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்துட்டீங்கன்னா வேலை மாற்றம் உறுதியாக உண்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வேலையில் நல்ல பதவி கிடைக்கும் அந்தஸ்து கிடைக்கும் ஏன்னா பத்தாம் இடத்து குரு பார்க்குறாருனால கவலையப்படாதீங்க நல்லது தான் நடக்கும் அதே போல் தொழிலில் மிகப்பெரிய முயற்சி வெற்றியடையும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் கேட்ட பணம் வந்தே தீரும் நீங்கள் கேட்காத இடத்துலலாம் கூட பணம் வரும் ஆனால் அந்த பணத்தை நீங்கள் எப்படி செலவு பண்ண போகிறீங்கன்றதான் அந்த ஏலரசனி சுழப்பு நீங்கள் கரெக்டான வகையில் பயன்படுத்த போகிறீங்களா அந்த பணத்தை நீங்கள் தேவையான விஷயத்துக்கு பயன்படுத்துகிறீங்களா உங்களுடைய கடனை குறைக்கிறதுக்கான வழியை பார்த்துருக்கீங்களா தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துகிறீங்களா அப்படின்றத அந்த ஜென்ம சனி சொல்லும் ஆனால் அந்த குரு பயிற்சி உங்களுக்கான பண வரவுகளை தடுக்காது அந்த பணம் வந்தே தீரும் தொழிலில் நிறைய மாற்றங்கள் வரும் அந்த மாற்றம் பண்ணும்போது எல்லாரும் பண்ண தப்பு என்னென்னா கொஞ்சம் பணம் வந்தாவே உடனே ஒரு லோன் போகலாமா எக்ஸ்பேன்ஷன் பண்ணலாமா ஏன்னா எல்லாருக்குமே ஏதோ ஒரு காலகட்டத்தில் நஷ்டம் வந்திருக்கும் அந்த நஷ்டத்தை சரி பண்ணுறது என்ன இப்போ நல்லா வருது இப்போ லாபத்தை லாபத்தை சம்பாரிச்சுனா அதிக ஆசை அதிக ஆபத்தில் முடியும் அந்த தான் சனி பகவான் செய்வார் குரு கொடுக்குற வேலையை செய்வார் சனி பகவான் கடைசி கொடுத்த காசை பிடிக்கிட்டு போகிற வேலையை செய்வார் அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா சிறப்பு கர்மஸ்தானத்தை குரு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா திருமணம்லாம் நல்ல நல்லபடியாக நடக்கும் ஜென்மசினிலலாம் நடக்காதெல்லாம் கிடையவே கிடையாது ஜென்மசினில் தான் கல்யாணம் நடக்கும் அந்த கர்மஸ்தானத்தை குரு பார்க்கும்போது இயல்பாக சிறப்பாக கல்யாணம் நடக்கும் நல்ல இடத்துல நல்ல பொண்ணு நல்ல வரன் கிடைக்கும் கவலைப்படாதீங்க அதே போல் நல்ல குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு குழந்தை இல்லாத குழந்தை வரம் உண்டு முக்கியமாக பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் குழந்தை பெற்றுக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த எட்டாம் இடத்த குரு பார்க்கறது நல்லது அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ண ட்ரீட்மெண்ட் போங்க மருத்துவம் செய்யுங்க மருத்துவம் மூலமாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கான சூழ்நிலை வரும் நிறைய மீனராசி என்பர்களுக்கு இந்த எட்டாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் குரு பார்ப்பது பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான பாதிப்புகளையும் கொடுப்பார் ஆனால் அந்த குரு நாலாம் இடத்துல இருக்கிறனால உடம்பு பிரச்சனை வரும் சரி பண்ணுறதுக்கான வேலையை அந்த குரு பகவான் கொடுப்பார் இப்போ நிறைய பேருக்கு வந்து ஹார்ட் பிளாக்கு வச்சுக்கோங்களேன் ஹார்ட் பிளாக்குன்னா என்ன ஆகும் அது ஒரு பாயிண்டில் பிரச்சனையை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம் அப்போ அதை கண்டுபிடிச்சி அதை சீர் செய்வதற்கான சரி செய்வதற்கான வேலையை அந்த குரு பகவான் செய்வார் ஐயோ எனக்கு பிரச்சனை வந்துருச்சு எனக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் வந்துருச்சு அந்த ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணலாம் என்ன ஆகும் உயிர் போயிடும் அந்த மாதிரி உங்களை தற்காத்து கொள்ள உங்களுடைய ஆயுள் பயத்தை பாதுகாத்து கொள்ளக்கூடிய வேலையை அந்த குரு பகவான் செய்வார் நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பிரச்சனைனா கூட அந்த குரு பார்த்துக்குவார் அவ்வளே படாதீங்க ஆனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கிறது முக்கியம் அதே போல் இந்த குரூப் எட்டாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்ப்பது வெளியூர் பயணத்திற்கு வெளிநாடு பயணத்திற்கு ரொம்ப சூப்பராக வேலை செய்யணும் அப்போ என்ன பண்ணலாம் படிக்கணும்னு சொல்லக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக எடுத்து செய்யலாம் என்னென்னா கொஞ்சம் ஃபீஸ் அதிகமாக கட்டி எங்கேயா போய் சேர்ற மாதிரி இருக்கும் அவ்வளோதான் ஒரு லோன் வாங்கிட்டு போய் படிக்கிற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இருக்குன்னு தயவுசாக எடுத்துக்கங்க நல்லா தான் இருக்கும் அங்கே போய் நல்லா படிப்பீங்க நல்லா உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும் நல்ல வேலை வாய்ப்பு செட்டில் ஆகிடுவீங்க அதே போல் வெளிநாட்டிலே இருக்கீங்க அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும் ஒரு இடமாற்றம் உண்டு வெளிநாட்டு வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடச்சே தீரும் என்னென்னா இந்த மீனராசிக்காரங்கிட்ட என்ன பிரச்சனைனா வாய்ப்பு வந்ததுக்கப்புறம் ஐயோ இல்லை இல்லை எனக்கு வேண்டாம் என் குடும்பத்தை பார்க்கணும் அப்பாவை பார்க்கணும் அம்மாவை பார்க்கணும் பொண்டாட்டியை பார்க்கணும் கணவரை பார்க்கணும்னு சொல்லி சில பேர் வாய்ப்பை தவற விட்டுருப்பீங்க இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்திருக்கும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் அதனால தான் இப்போ கஷ்டப்படுறீங்க ஆமாம் சார் அப்படி தான் கிடச்சி விட்டுட்டேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை தான் இருக்குது அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு வரும் அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக வாழக்கூடிய அமைப்பு வெளிநாட்டிலே இருக்கவங்களுக்கு நிறைய யோகமான சூழ்நிலை வரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய நேரம் எதில் அப்படின்னா நாலாம் இடத்துல குரு பயணம் பண்ணும்போது என்ன ஒரு இடம் வாங்கிறதுக்கு வீடு வாங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பெலாம் வரும் நீங்கள் சில சான்சஸ்லாம் வரும் லோன் வாங்கி வாங்குகிற மாதிரி தான் இருக்கும் அதில் எந்த டவுட்டும் கிடையாது சார் அந்த லோனில் தான் இருக்கேன் சார் லோன் கிடைக்காது அப்படிலாம் இல்லை இந்த காலகட்டத்தில் லோன் கிடைக்கும் ஒரு வீடு வாங்குவீங்க இல்லை யாராவது உங்களுக்கு பண உதவிகள் பண்ணுவாங்க அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு இடம் வாங்கிறதுக்கான வாய்ப்பு வரும் இல்லை ஏற்கனவே ஒரு இடம் வச்சுருக்கீங்க அதை விற்றுட்டு வேறு ஒரு இடம் வாங்குறதுக்கான சூழ்நிலை வரும் ஒரு வீடு வச்சுருக்கீங்க அந்த வீடை விற்றுட்டு வேறு ஒரு இடம் வீடு வாங்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக வரும் அதற்கான முயற்சிகளை இந்த மீனராசி அன்பர்கள் செய்யலாம் நம்ம சொன்ன பழங்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பழங்கள் உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தந்தால் போல் திசாபுத்தி தந்தால் போல பழங்கள் கண்டிப்பாக மாறுபடும் ஜாதகம் பார்க்கணும்னு கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்கள் நோட்டில் எழுதின மாதிரி பிடிஎஃப்பில் ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதம் கொடுக்குறோம் வெறும் ஐநூறுவாய்க்கு வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி ஒப்புகள் கிரகம்னா என்ன ராசினா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதக பலன் எப்படி பார்க்கறது திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது வாஸ்து எப்படி பார்க்குறது நியூமராலஜி எப்படி பார்க்குறது முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம் தாம்பூல பிரசன்னம் ஜாமக்கோல் பிரசன்னம் தேவ பிரசன்னம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாளரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு இருக்கோம் நேரடி வகுப்பாகவும் நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறாங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழருக்கு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் விடை பெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கினோ பவந்து